நம்மோடு வழக்குரைஞர் நெடுஞ்செழியன் இணைந்திருக்கிறார். சார், நிறைய வழக்குகளும் நீங்கள் தமிழ் பல்கலைக்கழகம் சார்ந்து தொடுத்திருக்கீங்க. உலகினுடைய தொன்மையான மொழி, தனித்துவமான இலக்கணம், செழுமையான இலக்கியம் என்று பெருமை கொண்டு இருக்கிற தமிழுக்காக இருக்கிற ஒரே பல்கலைக்கழகம். ஆளுநர் இப்படி குறிப்பிட்டிருக்காரே, மிக மோசமான நிலையில் இருக்கு அப்படின்னு, இந்த மாதிரி ஒரு பரிதாபகமான நிலைக்கு என்ன காரணம்?
வணக்கம். தமிழ் பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை 1981ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த பல்கலைக்கழகம் முக்கியமாக ஹை லெவல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷன், அதாவது உயராய்வு நிறுவனமாக உருவாக்கப்பட்டது.
சார் தொடருங்க தொடருங்க.
உருவாக்கப்பட்டது. இதன் முக்கிய நோக்கமே தமிழ் அல்லது வெளிநாட்டில், தமிழ்நாட்டில் அல்லது வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு தமிழ் கற்பிக்க வேண்டும் என்பதும், பிரசர்வ் தி பப்ளிக் தமிழ்நாடு கல்ச்சரையும், தமிழ் கல்ச்சரையும் தமிழ் மொழியையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்பதுதான் முக்கியமான நோக்கம். பப்ளிஷ் தமிழ் வேர்டு, இப்ப இவங்க சொல்றாங்க இது எல்லாமே தமிழ்ல எல்லா சப்ஜெக்டும் படிக்கணும்னு சொல்றாங்க. அப்படி படிக்கணும்னு சொன்னா அந்த தமிழ் படிக்கிறதுக்கு உரிய கலைச்சொற்கள் வேணும், அது இல்லை. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரை, தமிழ் பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை அகராதியியல் இருக்கு. தமிழ் படிச்சவங்க மட்டும் அப்பாயின்ட் பண்ணா அகராதியியல்ல என்ன பண்ண முடியும்? அவங்க எப்படி வந்து ஒரு மொழிபெயர்ப்போ இல்லை வேற ஏதோ எப்படி பண்ண முடியும்? இதுல வந்து உயராய்வு மையம்ங்கிறதுனால பேராசிரியர் 48 பேரு, இணை பேராசிரியர் 30, உதவி பேராசிரியர் 11, இவ்வளவுதான் பேர் போட்டிருக்காங்க. இதுல இப்ப 40 பணியாளர்கள் கல்வி நிலை பணியாளர்கள் தகுதி இல்லை அப்படின்னு வந்து முடிவு பண்ணி கவர்னர் போட்ட 2 கமிட்டி முடிவு பண்ணிருக்கு. தமிழ்நாட்டினுடைய இப்போ இருக்கிற தமிழ் வளர்ச்சித்துறை செயலாளரும் தமிழ் வளர்ச்சித்துறை டைரக்டரும் இவங்க எல்லாத்தையும் இது எதையுமே நடவடிக்கை எடுக்கல. கிட்டத்தட்ட 1.5 மாசம் ஆச்சுது. சிண்டிகேட்ல ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க, இவங்க மேல இவங்களுக்கு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து நடவடிக்கை எடுக்கணும்னு. 1.5 மாசம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. கவர்னர் கொடுத்த டைம் லைன் எவ்வளவுன்னா 60 நாள் தான். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இவங்க எடுக்கல. இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, இதுல வந்து நாட்டுப்புறவியல்ல பேராசிரியரா ஒருத்தர் தமிழ் படிச்சவரை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. அவருக்கு இதே செக்ரட்டரியும் தமிழ் வளர்ச்சித்துறை செயலாளரும் இலக்கிய மாமணி விருது கொடுக்குறாங்க. இந்த தமிழ் வளர்ச்சித்துறைங்கிறது விருது கொடுக்கறது, ஆட்சி கட்டுறது, இதுக்கு மட்டும்தான் இவங்களுக்கு வந்து நோக்கமா இருக்கே தவிர தமிழ் வளர்ச்சின்னா விருது கொடுக்கறது இல்ல. ஏதோ ஒரு நபருக்கு விருது வழங்கிட்டதெல்லாம் மட்டும் தமிழ் வளர்ந்துராது. தமிழை வளர்க்கறதுக்கு இவங்க என்ன பண்ணணும்னா, இது ரொம்ப ஸ்பெஷலைஸ்டு டிபார்ட்மெண்ட், எல்லாமே 26 டிபார்ட்மெண்ட்டும் ஸ்பெஷலைஸ்டு டிபார்ட்மெண்ட். இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தகுதியுடைய பேராசிரியர்களை நியமிக்கணும். இப்ப தகுதி இல்லாத பேராசிரியரை வெளியில அனுப்பிட்டு தகுதியுடைய பேராசிரியரை நியமனம் பண்ணணும். அடுத்தது இங்க வந்து சிற்பத்துறைக்கு தமிழ் படிச்சவங்க, தமிழ் அல்லது வரலாறு படிச்சவங்க, ஓலைச்சுவடி ஒரு துறைன்னா அதில் வந்து தமிழ் மட்டும் படிச்சவங்க எப்படி என்ன பண்ண முடியும்? சித்த மருத்துவத்துறைக்கு எம்ஃபார்ம் படிச்சவரை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. அதுபோல மொத்த மாணவர் எண்ணிக்கைன்னு எடுத்தா 19-20 வெறும் 127 மாணவர்கள் தான். அதாவது பிஎட்டை கழிச்சுட்டா பிஎட் 100 பேர் சேர்க்கிறாங்க. அந்த பிஎட் மாணவர்களை ஒதுக்கிட்டு பார்த்தா வெறும் 127 மாணவர்கள் ஒரு வருடத்துக்கு. இதே மாதிரி எடுத்துக்கிட்டா 5 வருடத்துக்கு இவங்க மொத்த மாணவர்களே 2073 பேர் தான் பிஎட்டும் சேர்த்து. ஆனா இதுல ஒர்க் பண்றவங்க எவ்வளவு பேருன்னா கல்வி நிலை பணியாளர்கள் 89 பேரு, அலுவல் நிலை பணியாளர்கள் 222 பேர், ஆக 311 பேர் ஒர்க் பண்றாங்க. சாங்ஷன்டு போஸ்ட் அது. ஆனா ஸ்டூடெண்ட் எண்ணிக்கை எவ்வளவுன்னா 127, 246 இது மாதிரிதான் இருக்காங்க. இதனால உங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட் சேர்க்கைக்கு எந்த விதமான ஏற்பாடும் இவர்கள் செய்யவில்லை. அடுத்தது அன்அப்ரூவ்டு டிகிரிஸ் 484 பேர் பிஎட்டுக்கு 2018 அன்அப்ரூவ்டு டெப் அப்ரூவல் இல்லாம டிகிரி கொடுத்துருக்காங்க. சிலோன்ல போய் இதே சஸ்பெண்ட் செய்யப்பட்ட துணைவேந்தர் திருவள்ளுவன் வந்து சிலோன்ல வந்து அன்அப்ரூவ்டு டிகிரிஸ் கொடுத்துருக்காரு. Most of the degrees are not unapproved. இப்ப பிஎஸ்சி பாட்டனி முடிச்சுட்டு டிகிரி கொடுக்கலன்னு ஒரு பொண்ணு கேஸ் போட்டிருக்காங்க. இதுல மதுரை பெஞ்சில் வந்து கேஸ் வந்திருக்கு. இவங்களே அப்ரூவல் கொடுத்துருக்காங்க, நாங்க இந்த கோர்ஸ் வந்து அப்ரூவல் வாங்கல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப அப்ரூவல் வாங்கலைன்னா எப்படி அட்மிஷன் போட்டாங்க இவங்க? அடுத்தது இவங்க மேல எல்லாமே அதாவது சித்தா டிப்ளமோ ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை வச்சுட்டு அவர் பிராக்டிஸ் பண்றாரு. அது பிராக்டிஸ் பண்ண முடியாது. அதுவும் அது வந்து ஃபேமஸ் கேள்வி என்ன அப்படின்னா, இதே மதுரை பெஞ்சில் அவங்க கேட்டிருக்காங்க, இது தமிழ் பல்கலைக்கழகமா சிகரெட் கம்பெனியான்னு. அப்போ இவங்க இதே மாதிரி அன்அப்ரூவ்டு டிகிரிஸ் இது மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்களே தவிர வேற எதுவுமே உருப்படியா சரியான முறையில ஆராய்ச்சி படிப்புகளோ இல்ல வேற எதுவோ.
சார், இந்த திரு நெடுஞ்செழியன், இப்போ நீங்கள் வழக்குகள் நிறையா தொடுத்திருக்கிறதுனால இந்த நிர்வாக சீர்கேட்டுக்கு என்ன காரணம் சார்?
நிர்வாக சீர்கேட்டுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நியமனம் செய்யப்படும் துணைவேந்தர்கள் தவறான ஆளா இருக்காங்க. அந்த துணைவேந்தர்கள் வந்து என்ன அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணுது. இப்போ ஒரு நியமனம் தப்பு, ஒரு தப்பான ஆளு வந்து நியமனம் தப்பா பண்ணிட்டாரு, தகுதி இல்லாத நியமனம் பண்ணிட்டாருன்னா அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இப்ப கவர்னர் வந்து 2 கமிட்டி போட்டிருக்காரு. அதாவது எக்ஸ்பர்ட் கமிட்டி குமரகுரு தலைமையில ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. குமரகுருங்கிற ஒரு ப்ரொஃபசர், ரிட்டையர்ட் ப்ரொஃபசர் தலைமையில ஒரு கமிட்டி. கவர்னர் டைரக்டா ஆக்ஷன் எடுக்க சொல்லி துணைவேந்தருக்கு டைரக்ஷன் கொடுக்குறாரு. ஆனா துணைவேந்தர் எந்த நடவடிக்கையும் எடுக்கல 2.5 வருஷமா. அதுக்கு பிறகு இப்ப ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் ரிப்போர்ட் ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அது மேலேயும் கவர்னர் நடவடிக்கை எடுக்க சொன்ன பிறகு இந்த 1.5 மாதமா ஷோகாஸ் நோட்டீஸ் கூட கொடுக்கல. தமிழ் வளர்ச்சித்துறை செயலாளரும் தமிழ் பாக்கி ஒரு 5 பேரு அதுல விசி இன்சார்ஜ் கமிட்டி மெம்பர்ஸ்னு போட்டிருக்காங்க. இவங்க எல்லாமே சேர்ந்து எந்த நடவடிக்கையும் எடுக்காம, அதாவது கவர்னருக்கு governor having the vast power, syndicate ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினா அதை ரத்து பண்ணதுக்கும் மாடிஃபை பண்றதுக்கும் அவர் டைரக்ஷன் கொடுக்கறதுக்கும் அவருக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா கவர்னர் ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாருன்னா அதை இவங்க சிண்டிகேட் மொத்த சிண்டிகேட் மெம்பரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்ல. இந்த பர்டிகுலரா தமிழ் வளர்ச்சித்துறை செயலாளர் வந்து இதுல என்ன பண்றாருன்னா, இதுல வந்து அதாவது அரசுக்கும் கவர்னருக்கும் ஏதோ ரிஃப்ட் இருக்கிற மாதிரி அதுல குளிர்காய நினைக்கிறாங்க அவங்க. இது மிகப்பெரிய மோசமான ஒரு பின்விளைவுகளை ஏற்படுத்தும். இமிடியேட்டா இவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும். கவர்னரோட டைரக்ஷன் என்னவோ அதை கேட்டு அதுல டைரக்ஷன்ல இருக்கிறது அவர் வந்து சும்மா போன போக்குல சொல்லிட்டு போகல. அவர் வந்து based on the record expert committee report போட்டு ரிப்போர்ட் அடிப்படையில் அவர் கேட்கிறாரு. அதை கூட நடவடிக்கை எடுக்கல. இந்த தவறுகளுக்கு காரணமானவங்க மேல கிரிமினல் நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இதை வந்து சரி பண்ண முடியும்.
நன்றி சார், நன்றி உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna Athandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet. அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.